பிலிம்ஃபேர் விருதுகள் நிகழ்ச்சியில் அனிமல் படம் 6 விருதுகளை அள்ளியது. ஆனால் jawan படத்துக்கு ஒரே ஒரு விருது மட்டுமே கிடைத்தது. இந்த நிலையில நேற்றிரவு நடைபெற்ற தாதாசாகேப் பால்கே விருது விழா நிகழ்ச்சியில் அனிமல் மற்றும் jawan படங்களுக்கு சமமாக விருதுகள் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் 12th fail உள்ளிட்ட படங்களுக்கும் விருதுகள் வழங்கப்பட்டன. மஞ்சள் நிற சேலையில் nayanthara அழகு மிளிர நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது பாலிவுட் பிரபலங்களின் மொத்த கண்களையும் பறித்துவிட்டது என்றதை சொல்லலாம். சிறந்த இசையமைப்பாளராக பாலிவுட் படத்திற்கு இசையமைத்த அனிருத்துக்கும் விருது வழங்கப்பட்டது. சிறந்த நடிகர் தாதாசாகேப் பால்கே விருதுகள் 2024 நிகழ்ச்சியில் சிறந்த நடிகருக்கான விருதை sharukhan வென்றார். கடந்த ஆண்டு pathan, jawan மற்றும் டங்கி என 3 சிறந்த படங்களில் நடித்த sharukhan பாலிவுட்டின் பாக்ஸ் ஆபீஸையும் பல ஆண்டுகள் கழித்து மீண்டும் கடந்த ஆண்டு திரும்பிக் கொண்டு வந்திருக்கிறார். பிலிம்ஃபேர் விருதுகள் நிகழ்ச்சியில் ranbir kapoor சிறந்த நடிகர் விருது வழங்கப்பட்டது. அந்த நிலையில தாதாசாகேப் பால்கே விருதுகள் நிகழ்ச்சியில் sharukhanுக்கும் விருது வழங்கப்பட்டுள்ளது. மேலும் விமர்சகர்கள் தேர்வு செய்த சிறந்த நடிகர் விருது விக்கி கௌஷலுக்கு சாம் பகதூர் படத்துக்காக வழங்கப்பட்டது. sharukhanுக்கு jawan படத்திற்காக சிறந்த நடிகருக்கான விருது வழங்கப்பட்ட நிலையில் jawan படத்தில் நடித்த லேடி சூப்பர் ஸ்டார் nayantharaவுக்கு சிறந்த நடிகைக்கான விருது வழங்கப்பட்டது. நர்மதா எனும் கதாபாத்திரத்தில் nayanthara அந்த படத்தில் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். மஞ்சள் நிற சேலை அணிந்து கொண்டு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். பொதுவாக பாலிவுட் நடிகைகள் விருது விழா என்றாலே கவர்ச்சியான உடைகளை அணிந்து வருவார்கள். ஆனால் nayanthara சேலை அணிந்து சென்றது பல பாலிவுட் பிரபலங்களின் பார்வையாளர்களை பறித்திருக்கிறது. அட்லி உள்ளிட்ட இயக்குநர்கள் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். ஆனால் சிறந்த இயக்குனர் விருது அனிமல் படத்தை இயக்கிய சந்தீப் ரெட்டி வங்காவுக்கு தான் சென்றது. பிலிம்ஃபேர் விருதுகள் நிகழ்ச்சியில் அனிமல் 6 விருதுகளை அள்ளினாலும் சிறந்த இயக்குநருக்கான விருது அவருக்கு கிடைக்கவில்லை. இந்த நிலையில தாதா சாஹிப் விருதை விழாவில் சிறந்த இயக்குனர் விருதை வென்றுள்ளார் சந்தீப் ரெட்டி வங்கா. சந்தீப் ரெட்டி வங்காவை தொடர்ந்து சிறந்த வில்லனுக்கான விருதை அனிமல் படத்தின் வில்லன் babie deol வென்றுள்ளார். jawan படத்தில் நடித்த விஜய் சேதுபதி, pathan படத்தில் நடித்த ஜான் ஆப்ரஹிம் உள்ளிட்டோர் சிறந்த வில்லன்களுக்கான நாமினேஷனில் இருந்து குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆண்டு jawan, leo என தமிழ் சினிமாவில் தாறுமாறாக இசையமைத்த அனிருத் பாலிவுட்டுக்கு அட்லி மூலம் சென்ற நிலையில் வந்த இடம் என் காடு புகுந்த விளையாடு என பாட்டு போட்டிருந்தார். jawan படத்திற்காக சிறந்த இசையமைப்பாளர் விருது அனிருத்துக்கு கிடைத்தது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.